1990, 2000 ஆண்டுகளில் தமிழ் cinema வின் பிஸியான காமெடி நடிகர். ஹீரோக்களுக்கு நண்பராக பல திரைப்படங்களில் நடித்தவர். குறிப்பாக ajith அவர்கள், விஜய் அவர்கள், சூர்யா அவர்களின் ஆரம்பகால படங்களில் அதிகமான திரைப்படங்களில் இவர் நடித்திருப்பார். 2004ஆம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் ஹிட்டான விஜய் அவர்களின் கில்லி திரைப்படத்தில் இவருடைய காமெடிகள் பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. அதே போன்று காதலுக்கு மரியாதை திரைப்படத்திலும் இவருடைய காமெடி காட்சிகள் பெரிதும் பாராட்டு பெற்றன. விஜய் அவருடன் இவரும் ஜார்லியும் சேர்ந்து கலக்கிய அந்த காமெடி காட்சிகளும் இவர் நடித்த திரைப்படங்களில் முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. மேடை நிகழ்ச்சி மற்றும் மிமிக்ரி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட மாபெரும் கலைஞர் தாமு அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் தாமு அவர்கள் 1965ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னையில் பிறந்தார். இவர் சிறந்த மிமிக்ரி கலைஞர். அதிகமான மேடைகளில் ஆரம்ப காலகட்டத்தில் மிமிக்ரி செய்து மக்களை மகிழ்வித்தார். பிறகுதான் அவருக்கு cinema வில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 1992ஆம் ஆண்டு முதன் முதலில் வானமே எல்லை திரைப்படத்தில் அவர் நடிக்க தொடங்கினார். அந்த திரைப்படத்தில் அவர் நடித்தது மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கி வெளிவந்த காதலன் திரைப்படத்தில் இவருடைய நகைச்சுவை காட்சி நன்றாக இருந்தது. அதனால் அந்த பட ஹிட்டை தொடர்ந்து தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆணழகன், பாட்ஷா, ஆசை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். பிறகு 1996ஆம் ஆண்டு ajith அவர்கள் கதாநாயகனாக நடித்த வான்மதி திரைப்படத்தில் நடித்தார். அதுவும் அவருக்கு முக்கிய கதாபாத்திரமாக அமைந்தது. அதன் பிறகு விஜய் அவர்கள் படமான லவ் டுடே படம் 1997ஆம் ஆண்டு வெளிவந்தது. அப்புறம் நேருக்கு நேர் திரைப்படத்திலும் நடித்தார். அதே போன்று ajith அவர்கள் நடித்த உல்லாசம் திரைப்படத்திலும் விஜய் அவர்கள் நடித்த காதலுக்கு மரியாதை திரைப்படத்திலும் இவர் தொடர்ந்து நடித்ததனால் தமிழ் cinema வின் முக்கியமான காமெடி முன்னணி நடிகராக உயர்ந்தார். தொடர்ந்து அவர் கதாநாயகர்களுக்கு நண்பராகவும் அரை நண்பராகவும் கல்லூரி நண்பராகவும் பல திரைப்படங்களில் நடித்து வந்தார். 1999ஆம் ஆண்டு விஜய் அவர்களின் Thullatha manamum thullum படமும் இவருக்கு ஒரு முக்கியமான படமாக அமைந்தது. அதன் பிறகு பூவெல்லாம் கேட்டுப்பார், ajith அவர்களின் அமர்க்களம் இது போன்ற படங்கள் தமிழ் cinema வில் இவரை நல்ல நடிகராக நிலைநிறுத்தியது. தொடர்ந்து வெற்றி கொடுகட்டு, கரிசக்காட்டு பூவே, கண்ணுக்கு நிலவு போன்ற படங்களில் நடித்து வந்தார்.
2000 ஆண்டு அப்பு திரைப்படத்தில் நடித்து மக்களை கவர்ந்தார். அதன் பிறகு பார்த்தேன் ரசித்தேன் திரைப்படம் இவருக்கு மீண்டும் cinema வில் மேலும் ஒரு அத்தியாயத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த படத்தில் வரும் காமெடி மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்கள் நடித்தார். 2002ஆம் ஆண்டு விக்ரம் நடித்த ஜெமினி திரைப்படம் இவருக்கு மறுபடி cinema வில் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. அதன் பிறகு ஜே ஜே திரைப்படம் 2003ஆம் ஆண்டு வெற்றி பெற்றது. மாதவனுடைய நண்பராக நடித்து அசத்திருப்பார். அதன் பிறகு 2004ஆம் ஆண்டு கபடி போட்டியை மையமாக வைத்து மாபெரும் வெற்றி பெற்ற விஜய் கதாநாயகனாக நடித்து த்ரிஷா, பிரகாஷ் ராஜ் போன்றவர்கள் நடித்த கில்லி திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்தில் படம் முழுக்க காமெடி நடிகராக விஜய் அவர்களின் நண்பராக கலக்கியிருந்தார். அந்த திரைப்படமும் அவருக்கு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு மானஸ்தன், அரசாட்சி, அமுதே, ஆதி போன்ற படங்களில் தொடர்ந்து நடித்து தமிழ் cinema வில் ஒரு முக்கியமான நடிகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். இடையில் கொஞ்ச காலம் தாமரை பரணி காமெடி ஏஜென்சி எனப்படும் நகைச்சுவை நிகழ்ச்சிகளையும் இவர் தொகுத்து வழங்கியிருந்தார். சன் டிவியில் கலக்கல் காமெடி நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கினார். முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவரும் விஞ்ஞானியுமான அப்துல் கலாம் அவர்களின் உதவியாளராக 7 ஆண்டுகள் பணியாற்றி தற்போது அவர் ஆசிரியராகவும் ஆன்மீக சொற்பொழிவாளராகவும் பணியாற்றி வருவதாக தகவல்கள் வருகின்றன. திரு தாமு அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1992ஆம் ஆண்டு வானமை எல்லை, நாளைய தீர்ப்பு, 1993ஆம் ஆண்டு ஜாதி மல்லி, 94ஆம் ஆண்டு காதலன், மணிரத்னம், புதிய மன்னர்கள், சிந்து நதி பூ, 95ஆம் ஆண்டு ஆணழகன், பாட்ஷா, ஆசை, வான்மதி, அவதார புருஷன், வெற்றி முகம், 97ஆம் ஆண்டு லவ் டுடே, நேருக்கு நேர், ஆகா, உல்லாசம், காதலுக்கு மரியாதை, பகைவன், 98ஆம் ஆண்டு காதல் மன்னன், சொல்லாமலே, துள்ளி திரிந்த காலம், கோல்மால், அவள் வருவாளா, 99ஆம் ஆண்டு முகம், Thullatha manamum thullum, நினைவிருக்கும் வரை, என்றென்றும் காதல், பூவெல்லாம் கேட்டுப்பார், கனவே கலையாதே, சின்ன ராஜா, அமர்க்களம், ஜோடி, நேரம், சுயம்வரம், மன விரும்புதே உன்னை, ஆசையில் ஒரு கடிதம், 2000 ஆண்டு வெற்றி கொடிகட்டு, கரிசல் காட்டு பூவே, கண்ணுக்குள் நிலவு, அப்பு, உன்னை கொடு என்னை தருவேன், பார்த்தேன் ரசித்தேன், அன்புடன், 2001ஆம் ஆண்டு உள்ளம் கொள்ளை போகுதே, பிரியாத வரம் வேண்டும், சொன்னால் தான் காதலா, காதல் சேனல், பத்ரி, பெண்ணின் மனதை தொட்டு, சாக்லேட், பார்த்தாலே பரவசம், 2002ஆம் ஆண்டு அல்லி அர்ஜுனா, தயா, புன்னகை தேசம், ஜெமினி, எங்கே என் கவிதை, அற்புதம், அன்பு, ஆஹா எத்தனை அழகு, அலாவுதீன், இராணுவம், J J, sound party, Jai, Ghilli, Manasthan, Arasachi, Gurudeva, Amudhai, Aadhi. 2004, 2005 ஆண்டுகளில் இந்த திரைப்படங்கள் அனைத்தும் நடித்தார். ஆதி 2006ஆம் ஆண்டு வெளிவந்தது. 2007ஆம் ஆண்டு போக்கிரி, 2006ஆம் ஆண்டு தொடாமலை படம் இவருடைய 50வது படமாகும். 2007ஆம் ஆண்டு சிவாஜி, 2008ஆம் ஆண்டு தோட்டா பட்டய கலப்பு, 2009ஆம் ஆண்டு வில்லு, 2010ஆம் ஆண்டு ரசிக்கும் சீமானே, 2011ஆம் ஆண்டு என் உள்ளம் உன்னை தேடுதே. இந்த படம் இவருடைய 75வது படமாகும். 2014ஆம் ஆண்டு ஈரவெயில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். மிமிக்ரி கலைஞராக தன் வாழ்க்கையை தொடங்கிய தாமு அவர்கள் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் cinema வில் காமெடி நடிகராக உயர்ந்தவர். அனைத்து முன்னணி கதாநாயகருடன் நடித்தவர். எந்த காமெடி நடிகரும் சாயல் இல்லாமல் தனக்கென ஒரு பாணியை வகுத்து தமிழ் cinema வில் நல்ல நடிகராக நிரூபித்தவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.